கொண்டு வர வேண்டும் என்று அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயல் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் நல்ல உடல் நலத்தோடு மன ஆரோக்கியத்தோடு நீண்ட காலம் வாழ வேண்டும். இந்த பண் இந்த மண்ணுக்கு பெருமை. இந்த மண்ணில் பிறந்தது மிகப்பெரிய பாக்கியம். முதலில் அவங்களுடைய பெற்றோர்களை தான் நாம் வணங்கணும். ஆகையினால இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பெரியவர்களெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய செயல்பாடுகள் பற்றியெல்லாம். அவர் எதுக்காக இந்த மாதிரியான ஒரு பாராட்டு வைக்கிறோன்னு சொன்னாக்கா, இதே மாதிரி எண்ணத்தை நம்ம நம்முடைய மனதிலே வளர்த்து கொள்ள வேண்டும். யாராவது ஒரு ஒரே ஒரு ஏழைக்காவது, ஒரே ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த மாணவனையாவது நாம படிக்க வைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்முடைய எல்லோருடைய மனதிலும் வர வேண்டும். அதுக்காக தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பாராட்டு விழா இங்கே மட்டுமல்ல, சென்னையில் நடக்கிறது, செங்கல்பட்டில் நடக்கிறது, இன்னும் பல்வேறு பகுதிகளில் அவரை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை ஈன்றெடுத்த பெற்றோர்களை வணங்கி உங்களுடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் சேர்த்து அவர் பல்லாண்டு காலம் எல்லா நலமும் பெற்று எல்லா வளமும் பெற்று வையத்துள் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் ஆலயம் தொழுவோம், இயற்கையை பேணுவோம், ஏழை கல்வி பெற இயன்றதை செய்வோம் என்கின்ற குறிக்கோளோடு இயங்குகின்ற நம்முடைய குலசேகர ஆழ்வார் குழுவின் சார்பாக நம்முடைய வரலாற்று நாயகர், வணக்கத்திற்குரிய சகோதரர், மருத்துவ ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானி, கல்வி வள்ளல் உயர்திரு மா விஸ்வநாதன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெறுகின்ற இந்த நேரத்திலே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு, இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய பல்வேறு அறப்பணிகளை தொடர்ந்து ஆற்றிக்கொண்டு வருகின்ற கொல்லமங்கலம் ஊராட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஐயா அவர்களே, விழா நாயகர், நம்முடைய நெஞ்சங்களில் நிறைந்திருக்கக்கூடியவர், வணக்கத்திற்குரியவர், ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளாக அமெரிக்காவிலே வாழ்ந்து மருத்துவ ஆராய்ச்சியில் விஞ்ஞானியாக பட்டம் பெற்று.